Hi friends, it Wednesday. இன்றைக்கி நான் என்னென்ன வேலை செஞ்சாங்கிறத முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வேலை கொஞ்சம் ஜாஸ்திங்கிறதுனால நல்லா டீயை குடிச்சிட்டு சுறுசுறுப்பாக ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு சிங்க்குக்கு கீழேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். கிச்சனில் எனக்கு பிடிக்காத இடம்னு பார்த்திங்கன்னா இதுவும் ஒன்று. ஸோ நம்ம இதை பிடிச்ச இடமா மாற்றுறதுக்கு என்னென்ன செய்யலான்னு பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இந்த திங்ஸ் எல்லாம் நம்ம இதில் எடுத்து அழகாக அடுக்கி வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வாசனையாக இருக்கிற திங்ஸ் அந்த பக்கம் வைக்கும்போது நமக்கு அந்த சிங்க்குக்கு அடியில் ஸ்மெல்லும் வராது. அது அது மட்டும் இல்லாமல் பூச்சி, இந்த பாச்சை கீச்சை கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெசல்ஸ் வாஷிங். எப்போவுமே சிங்கில் பாத்திரம் கிடந்தால் நமக்கு எந்த வேலையுமே ஓடாது. சிங்க் வந்து க்ளீனாக நமக்கு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டா தான் நமக்கு அடுத்த வேலையே என்னங்கிறது ஓடும். ஸோ நம்ம பாத்திரத்தை ஃபஸ்ட்டு கழுவி வச்சிடலாம். நான் வந்து சிங்கில் எப்போவும் பாத்திரம் சேர விட மாட்டேன். ஏன்னா எவ்வளோ சேர்ந்தாலும் அதை எப்போனாலும் நாம் தான் விளக்கணும். ஸோ நான் அப்பப்போ அதை விளக்கி வச்சிருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் விளக்கும் போது ஃபுல் பாத்திரமும் விளக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கழுவ மாட்டேன். ஒரு அஞ்சு பாத்திரம் விளக்கிட்டு அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு பாத்திரம் விளக்கி அப்புறம் கழுவிட்டு அந்த மாதிரி தான் செய்வேன். ஏன்னா ஒரேடியாக நம்ம விளக்கிட்டு கழுவினோம்னா அந்த விளக்கி வச்ச பாத்திரம் வந்து காஞ்சிடும். நம்ம அது கழுவி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது மேலே சாம்பல் பூத்த மாதிரி ஆகிடும். ஸோ அஞ்சு அஞ்சு பாத்திரமாக நம்ம கழுவி விளக்கி விளக்கி கழுவும் போது நமக்கு சிங்க்லேயும் பாத்திரம் கம்மியாகிட்டே இருக்கும். நமக்கு விளக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிடுவேன். நம்ம இப்போ எல்லா பாத்திரத்தையும் விளக்கி கழுவியாச்சு. நம்ம இட்லிக்காக அரிசி உளுந்து ஊற வச்சுருக்கோம். உளுந்தை நான் ஆல்ரெடி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம வீடு பெருக்கி எடுத்துக்கலாம். எப்படி தான் வீடு சுத்தமாக இருந்தாலும் காலையிலேயும் சாயங்காலமே நம்ம ஒரு தடவை கூட்டிட்டோம்னா நம்ம வீடு எப்போவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கும். வீடை சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம மார்னிங் வந்து டிஃபன் என்னென்னு பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து கோதுமை ரவையை வச்சு ஒரு தோசை தான் நம்ம பார்க்க போகிறோம். சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க. இந்த சம்பா ரவையில் நம்ம எப்போவும் கஞ்சி இல்லாட்டி உப்புமா செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது ஒரு அடை தோசை மாதிரி நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் இந்த சம்பா ரவை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அவங்களாம் இதை கஞ்சி மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கஞ்சாக எடுத்துக்காமல் இந்த மாதிரி தோசை மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே அவங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறது நான் ஒரு தனி வீடியோவாக நான் போடுறேன். தேங்காய் சட்னியோடு இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சம்பா ரவை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் கிலோ நூறுரூபா விற்கிறத நினச்சி ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தேன். நம்ம டிஃபன் சாப்பிட்டுட்டு அதையும் போய் காய வச்சுட்டு வந்துடலாம். இப்போ துணி எல்லாத்தையும் நம்ம காய வச்சாச்சு. ஆனால் இதை மடித்து வைக்கிற வேலை இன்றைக்கி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, வெயில் வரல. ஸோ இது காயறதுக்கு எப்படியும் நாளைக்கு ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இதை மடித்து வைக்கிற வேலை இன்றைக்கி இருக்காது.
என்னோடய பையன் இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்காக பச்சை மிளகாய் சப்ஜி சப்பாத்திக்கு கேட்டிருந்தான். ஸோ நாம் அதை இப்போயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிவிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நாளைக்கு வேணாலும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. ஸோ நம்ம இப்போவே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு ஈவினிங் கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். ஏன்னா மாவரைக்கிற வேலை. இந்த பச்சை மிளகாய் சப்ஜி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். பச்சை மிளகாய் சப்ஜி இது சப்பாத்திக்கு மட்டும் கிடையாது, பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஸ்டஃபிங்காகவும் வச்சு செய்யலாம், இல்லை வெளியிலையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யணுங்கிற வீடியோவும் நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான், பச்சை மிளகாய் சப்ஜி முடிஞ்சிருச்சு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கலாம். நம்ம இந்த பச்சை மிளகாய் சப்ஜி செஞ்சதுக்கு அப்புறமா லஞ்சு செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு சிம்பிளாக. இப்போது ஈவினிங் ஆயாச்சு. ஸோ நம்ம கிரைண்டரில் மாவு போட்டுடலாம். ஃப்ரிட்ஜ்லேருந்து உளுந்து எடுத்து மாவு போட்டாச்சு. நம்ம இதை ஐஸ் கட்டியோடு சேர்த்து அரைக்கும் போது கொஞ்ச நேரத்தில் மாவு பாருங்கள் ஃபுல்லாக கிரைண்டர் ஃபுல்லாக வந்துடும், பொத பொதன்னு உப்பி. இட்லி பார்த்திங்கன்னா அப்படியே குண்டு குண்டாக குண்டு மல்லி மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உளுந்து அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்து அரிசி அரைக்கணும். இந்த உளுந்து பாருங்கள் ரெண்டு பாத்திரம் தான் முன்னாடி வழிப்பேன். இப்போ இந்த ஐஸ் கட்டி போட்டதுனால இந்த பிங்க் கலர் வைலட் கலரில் இருக்கிற மாவு வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, அவ்வளோ மாவு. இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். உளுந்து போடும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உளுந்து தண்ணி ஊற்றாமல் போட்டுட்டு உளுந்து நல்லா டைட் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஐஸ் கட்டி போடுவேன். அதுமாதிரி அரிசி அரைக்கும்போது ஃபஸ்ட்டு நான் தண்ணி ஊற்றிப்பேன், அதுக்கப்புறம் தான் நான் அரிசி போட்டு அரைப்பேன். இப்போ அரிசி ஓடிக்கிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம சும்மா இருக்காமல் பொடி இடிச்சுக்கலாம். இட்லி பொடி பார்த்திங்கன்னா நான் நாக்பூரில் இருக்கும்போது அரைச்சது, அங்கேயே காலி ஆகிடுச்சு. ஸோ இங்கே வந்து இன்னும் அரைக்கல. இட்லி பொடி இல்லாமல் என்னோடய பையன் ரொம்ப கஷ்டப்பட்டான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ நம்ம அதை அரைச்சி வச்சிட்டோம்னா நமக்கு சட்னி அரைக்கிறதுக்கு டைம் இல்லாத நேரத்துலையும் இல்லை நமக்கு கொஞ்சம் எப்போவாது லேசியாக இருக்கிற டைமில் இந்த பொடியை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்துங்கிறதுனால வறுக்கிற டைம் தெரியாமல் ரொம்ப அதிகமாக கருவை விட்டுருவோம். ஸோ அதோட வெள்ளை உளுந்து ஒரு நாலு சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த வெள்ளை உளுந்தை வச்சு நம்ம எந்த அளவுக்கு வறுத்துட்டோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ அரிசி ஆட்டி முடிச்சாச்சு. நம்ம கிரைண்டர் கடைசியாக இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கழுவி இந்த மாவோட அந்த தண்ணியை சேர்த்து எடுத்துக்கும் போது மாவு வந்து அடுத்த நாள் வந்து நமக்கு கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றாமல் இந்த தண்ணியை ஊற்றி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாவு தண்ணியாகவும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எல்லா மாவையும் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி டப்பர்வேர் இல்லை ஸ்டீல் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா, குட்டி குட்டி பாக்ஸில் வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு பாக்ஸ் எடுத்தால் அப்படியே கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பாக்ஸும் வெளியில் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜும் காலியான மாதிரி இருக்கும். நமக்கு அப்பப்போ பழைய மாவு திரும்ப உள்ளே வைக்காமல் அப்பப்போ அது சரியாயிடும். இப்போ உளுந்த சிம்மில் வச்சுட்டு வந்திருந்தோம். ஸோ அது இப்போ எந்த அளவுக்கு வறுந்துருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அதில் வெள்ளை உளுந்து சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த வெள்ளை உளுந்து ப்ரௌன் கலரில் மாறவும் இப்போ கரெக்டான அளவில் அது வருந்து வறுந்துருக்கு வறுத்துருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம இப்போ அதை நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். அது ஆறுனதுக்கப்புறம் அரைக்கலாம். அதுக்குள்ளார நம்ம டீ போட்டு ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணிடலாம். என்கிட்ட பார்த்திங்கன்னா பழைய இட்லி மாவு ஒரு ரெண்டு தோசை சுடுற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், இப்போ ஸ்நாக்ஸ் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு கருவேப்பிலை முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டு அந்த இட்லி மாவையும் சேர்த்து கலந்து கொஞ்சமாக கடலை மாவை சேர்த்து நம்ம இந்த மாதிரி குட்டி வாணலில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை பொரித்து எடுத்துக்கிட்டால் நமக்கு மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிடச்சிரும். நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் பாலில் டீ தூள் போட்டு அதையும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பக்கம் இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. தீயை சன்னமாக வச்சுட்டு நம்ம ரெண்டு பக்கமும் பொறுமையாக போட்டு பெரட்டி எடுத்தோம்னா உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம டீயும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ டீயில் நம்ம தேவையான சர்க்கரை போட்டு ஆற்றிக்கலாம். இப்போ நமக்கு சூடான சுவையான முட்டைக்கோசை மொறு மொறு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு டீயோட. ஒன்றே ஒன்று நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம், எந்த அளவுக்கு அது கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதை சாப்பிட்டதே வேறு யாரும் இல்லை, நானே தான். இப்போ சூடான டீயோட இந்த முறுமுறு ஸ்நாக்ஸை சாப்பிட்டதுக்கு அப்புறமா இட்லி பொடி வந்து ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அது ஆறிடுச்சு. நம்ம அதை போய் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். என்னோடய இட்லி பொடி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரோமாவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் லாஸ்ட்டு வரைக்குமே அதே மொறுமொறுப்பான அதே டேஸ்ட்டோடய இருக்கும். இதையும் எப்படி அரைக்கணுங்கிற வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் உங்களுக்கு டி லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அரைச்ச இட்லி பொடியை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு இதுலேருந்து கடைசி ஸ்பூன் சாப்பிட்ற வரைக்கும் அதே டேஸ்ட்டும் அதே அரோமா அதே மொறுமொறுப்போட சூப்பராக இருக்கும். நம்ம பெரிய பாட்டிலில் ஸ்டோர் பண்ணது போக மீதி இந்த குட்டி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம டெய்லி யூஸ்க்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான். பச்சை மிளகாய் சப்ஜி நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நம்ம சப்பாத்தி போடுறது மட்டும்தான். நான் ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம அதை சப்பாத்தி போட்டுக்கலாம். எப்பவும் போல் ஃபுல்கா ரொட்டி தான் போட்டேன். இன்றைக்கி நான் செஞ்ச வேலையை விட இன்றைக்கி நான் செஞ்ச வேலையை வீடியோ எடுத்தேன் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய வேலை.
நம்மளே வேலை செஞ்சுட்டு ஷெல்ஃபாக நம்மளே வீடியோ எடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
இன்றைக்கி நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சட்னியும் ஃபுல்கா சப்பாத்தியும் தான்.
லாஸ்ட் மே மந்த் அண்ணனோட சிக்ஸ் வித் மேரேஜுக்கு போயிருந்தப்ப அவங்க ரிட்டன் கிஃப்டாக கொடுத்தது தான் இந்த ஹாட் பாக்ஸு. இந்த ஹாட் பாக்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.